ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. எங்கள் ஊருக்கு வந்தேன், ஒரு அர்ஜென்ட் வேலை. ஸோ அதனால் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்தோம். அங்கே வந்துட்டு வயலில் கரிசலாங்கண்ணி தீபாவளிக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், மறந்துட்டு வந்துட்டேன். ஸோ காஞ்சி போச்சு அது. ஸோ ரெண்டு பேரும் லைவில் வந்து எண்ணெய் கேட்டிருக்காங்க, தேங்காய் எண்ணெய் தலைக்கு தடவுறது, ஹேர் ஃபால் ஆகுதுக்கா நிறைய அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக எண்ணெய் காய்ச்சலாம், ஃபஸ்ட் ஆர்டர் எனக்கு இதுதான். ஸோ அவங்களுக்கு எண்ணெய் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரிசலாங்கண்ணி வயலில், இப்போ நாங்கள் நெல் அறுத்தோம் இல்லையா, அன்றைக்கி லைவில் அறுத்து போட்டு கட்டிட்டுலாம் கிடந்தோம் இல்லையா லைவில். ஸோ அந்த வயல் தான் இது. இந்த வயலில் வந்துட்டு கரிசலாங்கண்ணி, இதுதான் பிருங்கராஜ். சின்ன சின்னதாக க்யூட் க்யூட்டாக தான் இருந்துச்சு, அப்படியே வேரோடு வருது. வேர் இருந்தால் தானே நெக்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ண முடியும். வயலில் கண்டிப்பாக வந்து இந்த கரிசலாங்கண்ணி தண்ணி ஓட்டம் உள்ள இடத்துல கண்டிப்பாக இருக்கும். எல்லா விதமான நிலத்துலேயும் இருக்கும் கரிசலாங்கண்ணி பிருங்கராஜ். ஸோ இது வந்து முடிக்கு ரொம்ப நல்லது, முடி வளர்ச்சியை தூண்டும், முடி கொட்டுறதை நிறுத்தும். என்ன சொல்ல போனால் அதை அரைக்கும் போது நான் கையை காட்டுறேன் பாருங்கள், கருப்பாகவே அதோட நகம் எடுக்கக்குள்ளெல்லாம் கருப்பாயிடும். இது வந்துட்டு எங்கள் அம்மா என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் வயல்லலாம், எங்கள் அம்மாலாம் வயலில், எங்கள் அப்பா மருந்தடிக்குவாங்க, வயல்லலாம் போய் வேலைலாம் செய்வாங்க இல்லையா. வயலில் நாங்களும் விவசாயம் தான், அம்மா வீட்லேயும் நிறைய. ஸோ அப்போல்லாம் வந்துட்டு சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா அந்த நுனியை மட்டும், அதாவது பூ வைக்காத நுனியாக இருக்கும்ல தலை தலைன்னு, அதெல்லாம் ஒரு கைப்பிடி அளவு காஞ்சிட்டு அப்படியே வாய்க்காலில் தண்ணியில் கழுவிட்டு அப்படியே மென்று சாப்பிடுவாங்க. எங்களையும் சாப்பிட சொல்லுவாங்க, பல்லெல்லாம் கருப்பாயிடும். ஏம்மா இதை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க, சாப்பிட சொல்லுவாங்க எங்களை. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு பேபி வயிற்றுலேயே அபோர்ஷன் ஆனப்போ அம்மா வந்துட்டு இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து பறித்து கொடுத்தாங்க நாங்கள் இருக்கும்போதெல்லாம். ஸோ அதை விட இன்னொரு ட்ரீட்மெண்ட் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தம்பி வயிற்றுல வந்தான். ஸோ எல்லாமே அபோர்ஷன் ஆகிட்டே இருந்தது. கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங் ஆகுமா இதை கரிசலாங்கண்ணியை நல்லா எலசாக கொழுந்தாக பறித்து பறித்து கழுவிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மென்று சாப்பிட்ணுமா அப்படியே சாரை. ரொம்ப நல்லா தான் கர்ப்பப்பை ஸ்ட்ராங் ஆகுமா. ஸோ நான் வந்து தேங்காய் எண்ணெய் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பறிக்கிறேன். இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான பிருங்கராஜ் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, ஃப்ரெஷ்ஷான ரோஸ்மெரி தான் நான் போடுவேன். ஜடாமன்சி, வேப்பாலம்பட்டை, கருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, அது என்ன கருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், ஸோ செம்பருத்தி, இப்படி இன்னும் சில பேர் சொல்ல முடியாது. நான் அந்த சில விதமான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் எண்ணெய் காய்ச்சுறேன். ஸோ என்கிட்ட முடி ஸ்டாப் ஆகணும் கொட்டுறது அப்படின்னா கண்டிப்பாக இந்த எண்ணெய் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 100 எண்ணெயிலேருந்து 1/4 லிட்டர் வரலையும் நான் தரேன். நான் ஃபஸ்ட் ஆர்டரே எனக்கு இப்போ தான் 2 பேர் லைவில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நான் உங்களுக்காக கொடுக்குறேன். எனக்கு வந்து நெத்தி ஏறு நெத்தி தான், பட் என் முடி வந்துட்டு எப்போவுமே கொட்டாது. இப்போ பாப்பா டெலிவரிக்கு அப்புறம் கொட்ட ஆரம்பிச்சுது, ஒரு அரை இன்ச்சு ஏறிடுச்சு ஏறு நெத்தி. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது என் அம்மா தான் சொன்னாங்க, ஏண்டி இந்த கரிசலாங்கண்ணி இந்த ரோஸ்மெரிலாம் உங்கள் வீடு பக்கத்தில், எங்கள் தோட்டத்தில் ரோஸ்மெரி இருக்குது இங்கே, ஸோ பக்கத்தில், ஸோ ஃப்ரெஷ்ஷாக தான் ரோஸ்மெரியும் யூஸ் பண்ணுவேன். ரோஸ்மெரி வாட்டர்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா தலைக்கு, ஸோ அதே தான் சேம் தான். ஆனால் நான் ஃப்ரெஷ்ஷாகவே பச்சை ரோஸ்மெரி தான் பறிச்சுட்டு வந்து போடுறேன் அப்படியே. ஸோ இன்னும் எஃபெக்டிவாக ஜடாமன்சி, வேப்பாலம்பட்டை ரொம்ப ரொம்ப நல்லது தலைக்கு. வேப்பலம் கொழுந்து, மருதாணி இதெல்லாமும் இதில் ஆட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 25 ஐட்டம்ஸ் இதில் யூஸ் பண்ணி தான் தேங்காய் எண்ணெய் காய்ச்சுறேன். ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. நான் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் 1 வீக்கில் தான் நான் தர்றேன். ஓகே, நீங்கள் தடவி பாருங்கள். தடவி பார்த்துட்டு அதுக்கு நான் கேரண்டி உங்களுக்கு. முடி கொட்டுது நிறைய அப்படின்னா கண்டிப்பாக நான் கேரண்டி உங்களுக்கு. ஒரு வாட்டி தடவிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் என்கிட்ட தான் கேட்பீங்க. இந்த வயலில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி தான் இந்த வாக்கியா ஓரத்துலேயே தான் அப்படியே பறிக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்ல தேங்காய் எண்ணெய் 1 லிட்டருக்கு கால் லிட்டரு நல்லெண்ணெய், 100 விளக்கெண்ணெய் சேர்க்குறேன். நான் 3 விதமான எண்ணெயும் சேர்த்து இதில் செய்கிறேன். ஸோ நல்லா ஊற வச்சு 3-4 நாள் ஊற வச்சதுக்கு அப்புறம் தான் ஃபில்டர் பண்ணி நான் உங்களுக்கு தரேன். அப்படியே கையில் தொட்டு குழச்சி தடவுனோம்னா அப்படியே ரெட்டாக இருக்கும் அந்த எண்ணெய். நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் இப்போ, இன்றைக்கி தான் காலையில் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி தான் இருக்கும் எண்ணெய் பார்க்க. ஸோ இதை அப்படியே பறிச்சுட்டு இருக்கும்போது இதை பார்த்தேன். இதுதாங்க இது ஐயோ எங்கள் வய ஓரத்தில் இது முளைச்சி கிடந்தது. இதுதான் செங்காந்தல், நம்ம தமிழ்நாட்டோட மாநில மலர். அதாவது இந்தியாவோட தேசிய மலர் தாமரைனா தமிழ்நாட்டோட மலர் செங்காந்தல். இதுதான் அது செங்காந்தல். எங்கள் வயல் ஓரத்தில் தான் முளைச்சி கிடந்துச்சு. சரி, அதையும் அப்படியே உங்கள்கிட்ட காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஸோ செங்காந்தல் இது வந்துட்டு நல்ல வெயில் உள்ள பகுதியில் நிறைய முளைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அதெல்லாத்தையும் பறித்து கழுவி அதை கரிசலாங்கண்ணியெல்லாம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து 2 நாள் ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இன்னைக்கு தான் வந்துட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கவரோடு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு அதை அப்படியே அரைச்சலாம். வேரோடையே பிடிங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ கழுவுனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஏன்னா அது கருப்பு தானே, கழுவும் போது நம்ம நல்லா அலசுறோம்ல கையை போட்டு. ஸோ அங்கங்கே வந்துட்டு அந்த பச்சை கலர் எல்லாம் போய் அந்த கருப்பு கையிலெல்லாம் ஒட்டிக்கும். ஸோ இதை அப்படியே அரைச்சி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அடை மாதிரி தட்டி, சின்ன சின்ன வடை மாதிரி தட்டி தட்டி காய வச்சிட்டோம்னா 2 நாள் நிழல் வெயிலில் காய வைக்காமல் நிழலில் வீட்டுக்குள்ளேயே காய வச்சுட்டு 3வது நாள் நல்லா வெயிலில் எடுத்து காய வச்சு நல்லா ஆகிடும். நல்லா வடை காஞ்சி போயிடும். சாணி இருக்குல்ல, அந்த மாதிரி காஞ்ச சாணி இருக்கும்ல, அந்த மாதிரி ஆகிடும். அதை எடுத்து ஒரு பாட்டிலில் கருக்கு ஒரு நல்ல கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா எண்ணெய் காய்ச்சி நம்மக்கிட்ட கேட்குறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு அந்த பாட்டில்லையே 2 அடை மாதிரி 1-2 போட்டே கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நான் அதை காய்ச்சி வச்சு அரைச்சி காய வைக்கிறேன் இப்போது. ஸோ இன்றைக்கி வெயிலில் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். காய வச்சு எடுத்து வைக்கிறத அப்புறம் இன்னொரு நாள் போடுறேன். ஏன்னா என்னோட ஸ்டோரேஜ் இருக்க மாட்டேங்குது, அதனால். ஸோ இதை நல்லா ஃபுல்லாக அரைச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைக்க முடிஞ்சது. ஏன்னா கம்மியாக இருந்தது குவான்டிட்டி, ஃபுல்லாக அரைக்க மாட்டேங்குது மிக்ஸி ஜார் ப்ராப்ளம். ஸோ நல்லா அரைச்சி தட்டி காய வச்சுட்டேன். இது வந்துட்டு நம்மக்கிட்ட டக்குன்னு வந்துட்டு நான் சிட்டியில் ஒசூரில் இருக்கேன். ஸோ கரிசலாங்கண்ணி கிடைக்கலன்னா இந்த அடை மாதிரி தட்டி காய வச்சுருக்கோம் இல்லையா, இதில் ஒரு 5-6 போட்டு நம்ம அப்படியே அந்த எண்ணெய் காய்ச்சிக்கலாம். எமர்ஜென்சிக்கு இது இந்த மாதிரியும் யூஸ் ஆகும். எண்ணெய் கேட்குறவங்களுக்கும் அந்த பாட்டிலுக்குள்ளேயே ரெண்டு அடை மாதிரி தட்டி அதையும் போட்டே மூடி தான் கொடுக்க போகிறேன் அவங்க 2 பேருக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் இது. ஸோ எண்ணெய் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. முடி கொட்டுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த எண்ணெய் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடி கொட்டுறதை உடனே ஸ்டாப் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் குறைக்குறாங்க பார்த்தீங்களா, கை கணுங்கிறேன்னு ஆச்சு. ஸோ அரைச்சி இந்த மாதிரி தான் தட்டி அப்படியே காய வச்சு 2 நாள் நிழலில் காய வச்சு 3வது நாள் இன்றைக்கி நான் வெயிலில் எடுத்து வச்சிருக்கேன். இது இன்னைக்கு ஃபுல்லாக காஞ்சிரும், வெயில் நல்லா அடிக்குது. ஸோ காஞ்சிடுச்சுன்னா பாட்டிலில் எடுத்து கொட்டி வச்சிருவேன்.
அதோட கொஞ்சம் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்தேன். அதையும் 4 நாளாக வந்துட்டு எங்கள் வீட்டில் ஹால்லே தான் காய வச்சு, வீட்டிலே தான் காய வச்சுருந்தேன் டைனிங் ஹாலில். இன்றைக்கி தான் எடுத்து நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பவுடரும் நான் வந்துட்டு டெய்லி வீட்டில் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து அந்த பவுடர், முருங்கைக்கீரை பவுடர் நான் தண்ணியில் சுடு தண்ணியில் கலந்து குடிப்பேன். ஸோ அதுக்காக காய வச்சுக்கேன். ஸோ இதெல்லாம் 2 நாள் அப்படியே டைனிங் ஹாலே விட்டுட்டேன். மூணாவது நாள் இன்றைக்கி தான் வந்துட்டு எடுத்து வெயிலில் வைக்கிற மக்களே. ஸோ கரிசலாங்கண்ணி ரொம்ப ரொம்ப முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன வேணுங்கிறவங்க என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு 2 விதமான கரிசலாங்கண்ணி இருக்குது. நாளைக்கு வந்துட்டு எல்லோ கலர் கரிசலாங்கண்ணியை பற்றி நான் போடுறேன். அதுவும் எங்கள் வீடு பக்கத்தில் இருக்குது, நான் அதை காட்டுறேன் பாருங்கள். Thank you so much. இப்போ வந்துட்டு இதை ஒரு 2 நாள் காய விட்டுட்டேன். காய விட்டுட்டு அப்படியே டைனிங் ஹால்லேயே இருக்கட்டும். 2 நாள் வந்து நிழலில் தான் இருக்கணும். ஸோ டைனிங் ஹாலில் ஃபேனுக்கும் கீழே தான் இருக்குது. ஒரு 2 டேஸ் ஆனதுக்கப்புறம் காய் நல்லா காஞ்சாதான் பூசானம் பூக்காமல் இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி 2 நாள் காஞ்சிடுச்சு. 2 நாள் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ 2 நாள் காஞ்சிருச்சு. 2 நாள் காய வைக்கல, இப்போ தான் வச்சுட்டு வந்தேன், சாரி. ஸோ இங்கே பாருங்கள், விரல்லாம் நெகத்து உள்ளெல்லாம் கருப்பு கருப்பாயிடுச்சு. நான் ஆக்சுவலி நான் கையை கழுவிட்டேன், அப்படியே கருப்பாயிடும் டை அடிக்கிற மாதிரி. ஸோ இப்போ 2 டேஸ் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வெயிலில் வைக்கலாம். அந்த பாருங்கள், அப்படியே பேத்து பேத்துட்டு மேலேயே வந்துருச்சு பாருங்கள். ஸோ இதை எடுத்து வெயிலில் வைக்கலாம். வெயிலில் வச்சு இன்றைக்கி கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சுட்டு நமக்கு அது என்னைக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். என்ன கேட்குறவங்களுக்கும் 2 போட்டு கொடுக்கலாம். யாருக்காவது இது வேணும்னாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்துட்டு நான் அனுப்பி வைக்கிறேன். Okay, thank you so much. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் சப்போர்ட்லாம் இருந்தால் தான் நான் இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு ஒரு வீடியோ போட முடியும். ஸோ அதனால் இது வந்து முருங்கைக்கீரை ரெண்டும் கிட்டத்தட்ட 4-5 நாளாக டைனிங் ஹாலே காய வச்சுருந்தேன். இன்றைக்கி ஒரு வாட்டி வெயிலில் காய வச்சு நல்லா அடித்து பவுடர் பண்ணி குடிக்கலான்னு இதை ரெண்டையும் வெயிலில் காய வச்சுருக்கேன். Thank you so much. Bye bye. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.